வணக்கம், டாக்டர் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு மெயினாக ஒரு டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா பிரஸ்ட் கேன்சர், அதாவது வந்து மார்பக புற்றுநோய் அப்படின்ற டாபிக் தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து இந்த மார்பகத்தில் கட்டி, அதாவது நார்மலாக வந்து சார் மார்பகத்தில் கட்டி இருக்குது சார், அந்த கட்டி நாளைக்கு கேன்சராக மாறிடுமான்னு நிறைய வந்து அந்த சந்தேகங்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாலே சொல்கிறேன், மெயினாக அந்த டாப்பிக்கை பார்க்கறதுனால சொல்கிறேன், எல்லா கட்டியும் கேன்சர் கட்டி அல்ல. அதை கொஞ்சம் நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ மெடிக்கல் டேர்மில் வந்து இப்போ நார்மலாக வந்து ரெண்டு விதமாக அதை பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபைப்ரோ அடினோமா அப்படிம்பாங்க. இந்த ஃபைப்ரோ அடினோமா என்னென்னா என்ன அப்படின்னா நார்மலாக உள்ள ஒரு சாதாரண ஒரு சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதாவது சாதாரண ஒரு கட்டி. இந்த கட்டி பொதுவாக பார்த்தோம்னா எப்படின்னா ஒரு சின்ன வயசில், ஒரு பதினாறு வயசுலேருந்து அப் டு ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து இந்த கட்டிகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த கட்டிகள் ஈஸியாக வந்து நகரும் தன்மை உள்ளது, அதாவது ஈஸியாக வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து அப்படி உருண்டுகிட்டே இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது வந்து ஒரு பெயின்லெஸ், வலி அதிகமாக தெரியாது, சரிங்களா? நார்மலாக இந்த மாதிரி கட்டிகளை பார்த்தோம்னா பொதுவாக பார்த்தோம்னா ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் மூலமாக தான் அது நடக்குது. இந்த மாதிரி கட்டிகளை வந்து ஈஸியாக நம்ம கரைத்துக் கொள்ளலாம், சில மருந்து மூலமாக எடுத்து ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு தகுந்த இது பெருசாக வந்து ஒரு வைத்தியங்கள் ஒன்றும் தேவைப்படாது, ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தோம்னா அதுவே வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, அதுங்களா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கரெக்டாக அந்த மெனோபாஸ் அட்டன் பண்ணுற ஸ்டேஜில், முக்கியமாக நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் ஒரு சிலருக்கு ஒரு கட்டி இருக்குது அப்படின்னா அது கட்டி ரொம்ப ஹியூஜாக பெரிய கட்டி, அதாவது மோர் தென் வந்து ஒன்றரை சென்டிமீட்டர் அட்டு மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அதுவும் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை ரொம்ப ரொம்ப நோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ப்ரீ கேன்சர்ஸ் கட்டியை வரதுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. முக்கியமாக அந்த கேன்சர் கட்டிகள் வந்து நிறைய கேன்சர் கட்டி வரதுக்கு காரணம் மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. சார் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி இருக்குது சார், என் சிஸ்டருக்கு ஏதாவது இருந்திருக்கு, அப்போ எனக்கு ஏதாவது இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதில் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் நம்ம கேன்சர் கட்டி வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஓகேங்களா? ஜஸ்ட் அதை வந்து நம்ம நம்ம நோட் பண்ணி உடனே அதுக்கு சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும், சரிங்களா? ரெண்டாவது அதிகமாக இந்த மாதிரி கட்டிகள் வரதுக்கு என்ன காரணம்? ஏன்னா நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்போம், ஒரு நோய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது, கீமோ பண்ணுறது, ரேடியேஷன் பண்ணுறது அது முக்கியம் இல்லை, அது வராமல் எப்படி தவிர்க்கலாம் அதுதான் நம்ம இந்த வீடியோ சொல்ல போகிறோம். ஸோ ஃபோ மோஸ்ட் ஆஃப் டைம் இது வராமல் என்ன தடுக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஹார்மோன் மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஒரு ஹார்மோன் தெராப்பி எடுத்துகிட்டு இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தா தைராய்டுக்குள்ள மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது நிறைய கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் அதிகமாக வந்து குழந்தை வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் போடலாம், அடிக்கடி இதை அபார்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு காமனாக பார்த்தோம்னா இந்த கேன்சர் கட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம்னா லேட் மேரேஜ், ரொம்ப லேட்டாக மேரேஜ் பண்ணுவாங்க. ரெண்டாவது குழந்தை வந்து பெற்றுக்கிறது ரொம்ப லேட்டாக, ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ்க்கு மேலே குழந்தை பெற்றுக்கிற தன்மை இருக்கவங்க அவங்களாம் இந்த மாதிரி கட்டி ஏதாவது வந்துச்சுன்னா அவங்களுக்கும் இந்த கேன்சர் கட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? அடுத்து மூணு மூணாவது விஷயம் பார்த்தோம்னா ஒபேசிட்டி, அளவுக்கு மீறி உடல் பருமன். அந்த உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் இந்த கட்டி வந்தால் அது கேன்சர் கட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முடிஞ்சாலும் மேக்ஸிமம் சின்ன சின்ன ப்ராப்ளம் தான். ஸோ ஹார்மோன் மாத்திரை அதிகமாக எடுக்கக்கூடாது, ரெண்டாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடாது, அதிகமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதாவது ஸ்ட்ரெஸ் லெவல் பேஸ், சரியாக தூக்கம் இல்லை சார், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறேன், இந்த மாதிரி இருக்கும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனாலே வந்து மார்பக கட்டி வந்து அது கேன்சராக மாறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய உண்டு. ஸோ இதை வந்து முடிஞ்சாலும் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னா ப்ராப்பராக வந்து நம்ம எடுக்கிற லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியம். ப்ராப்பராக உணவு சாப்பிட்றது, சரியாக தூங்குறது. அந்த காலத்தை சொல்லிப்பாங்க, காலகாலத்தில் மேரேஜ் பண்ணி காலகாலத்தில் குழந்தை பெற்றுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு மெயின் டாப்பிக்கே இதில் முக்கியமாக கவர் ஆகும்.
ஏன்னா வந்து எந்த எவ்வளோ சீக்கிரம் நம்ம கல்யாணம் பண்ணி எவ்வளோ தூரம் குழந்தை பெற்றுக்கணுமோ அந்தளவுக்கு வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் நடக்காது. நாளைக்கு அந்த கட்டி வந்து கேன்சர் கட்டியாக மாறாமல் தவிர்த்து கொள்ளலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஆரம்ப கட்டத்திலே அது ஒரு சின்ன சிஸ்டம், அதாவது சாதாரண கட்டியாக இருந்தாலும் சரி, அதுக்கு ப்ரீ கேன்சரஸ் கட்டியாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் நம்ம சிகிச்சை பண்ணும்போது பெருசளவு சர்ஜரி பண்ணாமலும் கீமோ ரேடியேஷன் பண்ணாலும் ஈஸியாக தவிர்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.